எங்கள் யூடியூப் ஃபேமிலி எல்லாருக்கும் எங்களுடைய அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்காக நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் முறுக்கு எப்படி செய்கிறது ஈஸியான மெத்தடில் பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸில் பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஃபேவரட்டாக முறுக்கு தான். அரை கப் உளுத்தம் பருப்பு இருந்தால் போதுங்க. ஈஸியான மெத்தட் இருக்குது. கண்டிப்பாக இந்த தீபாவளி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். முதல்ல வானல்ல அரை கப் உளுத்தம் பருப்பு, கிராம்ஸில் பார்த்தோன்னா செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்கும். சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் வந்தாலே போதும், அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம், கூல் ஆகட்டும். இப்போ வாங்க, இது தேங்காய் இருக்குது, பெரிய வர பீஸ் இருக்குது, பீசஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. நல்லா கூல் ஆகிட்டு இருக்குது நம்ம உளுத்தம் பருப்பு. ஜாரில் போட்டு தண்ணி இல்லாத ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு மூணு அடியில் இந்த மாதிரி ஃபைன் பவுடராக இருக்குது. கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அதுக்காக ஜலிச்சு எடுத்துக்கலாம். மீதி எவ்வளோ இருக்குது மேலே உளுத்தம் பருப்பு, அது நம்ம தோசை ரெடி பண்ணால் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உளுத்தம் பருப்பு பவுடர் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதே ஜார்லேயே தேங்காய் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். முதல்ல தண்ணி இல்லாத கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போது அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு அடி போதுங்க, அவ்வளோதான். இப்போது ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்தோன்னா நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிரும். அதே தேங்காயில் இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு நான் இந்த மாதிரி செல்லச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், ஒரு பவுலில் தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. சைடில் வச்சுட்டு இப்போது மாவு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது உளுத்தம் பருப்பு பவுடர் ஒரு கப் இருக்குது. அதே கப்லேயே மூணு கப் அரிசி மாவு. ஒரு கப் உளுத்தம் பருப்பு மாவுக்கு மூணு கப் அரிசி மாவு சரியான அளவு. முறுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நம்ம முறுக்கு ஆச்சியில் மாவு போட்டோன்னா கூட வறுத்துக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாஃப் ஸ்பூன் சீரகம், ரெண்டாவது ஹாஃப் ஸ்பூன் ஓமு. ஓமு பிடிக்கலன்னு நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணலாம். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நெய் போட்டு மாவு ரெடி பண்ணால் நம்ம சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்னஸ் முறுக்குலேயே நல்லா இருக்கும். இந்த டைம் உங்கள் வீட்டில் நெய் இல்லைன்னா ஆயில் சூடு பண்ணி மாவில் சேர்த்துக்கலாம். சும்மா ரெண்டு மூணு ஸ்பூன் ஆயில் சூடு பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மசாச்சி மாவு ரெடி பண்ணிக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போது தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாஃப்டான டவு ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கட்டியாக இருந்தால் ஆச்சியில் வரத்துக்கு மாவு ஹார்டாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நைஸாக இருந்தால் நம்ம முழுக்க ஆச்சியில் ஈஸியாக வந்துடணும். அந்த வரைக்கும் மாவு நல்லா பிசைஞ்சு டவ் ரெடி பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் தேங்காய் பால் கம்மியாயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மாவு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வந்ததான் நல்லா இருக்கும் நம்ம முறுக்கு. அவ்வளோதாங்க. முறுக்கு ரெடி பண்ணுறதுக்கு மாவு ரெஸ்ட்டுக்கு வைக்கிறது தேவையில்லைங்க, அப்படியே ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி எடுத்து நம்ம ஆச்சியில் போடலாம். இது முறுக்கு ஆச்சி நான் புதுசாக வாங்கினது. பாருங்கள்.
இதில் ஷேப் அஞ்சு வந்து இருக்குது. முதல்ல எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது ஸ்டார் மூணு வந்து இருக்குது. ரெண்டாவது ஷேப்பில் சர்க்கிள் போட்டு இருக்குது. மூணாவது ஒரே ஒரு ஸ்டாரு. நாலாவது ஷவ் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. அஞ்சாவது ரிப்பன் முறுக்கு ரெடி பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. உங்கள் பிடிச்ச ஷேப் நீங்கள் வச்சுட்டு மேலே ஆச்சி வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போது மாவு போட்டு முறுக்கு ரெடி பண்ணலாம். அவ்வளோதாங்க. கையில் கொஞ்சம் ஆயில் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தடவிட்டு முறுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ஏன்னா நம்ம உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நீங்கள் நினைக்காதீங்க. நல்லா ஈஸியாக வரும். எண்ணெய் சூடாயிட்டு பிறகு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சூடாகணும். அப்புறமா மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ரை ஆகிட்டு பிறகு இந்த முறுக்கு வெள்ளையாகவே இருக்கும். ஏன்னா உளுத்தம் பருப்பு சேர்த்திருக்கோம், ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்திருக்கோம். அதுக்காக கலர் மாறக்கூடாது. முறுக்கு போட்டு உடனே கொஞ்ச நேரம் விட்டு மேலே வந்துடும். அப்புறமா ரெண்டாவது போடுங்க. ஏன்னா ரெண்டு மூணு வெட்டிரும். பாருங்கள், பெருசாக பெருசாக நான் மூணு போட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் தேங்காய் இல்லை, தேங்காய் பால் ஸ்கிப் பண்ணிவிட்டு நார்மலாக தண்ணி போட்டு கூட நீங்கள் முறுக்கு மாவு ரெடி பண்ணலாம். கொஞ்ச நேரத்தில் நம்ம உளுத்தம் பருப்பு தேங்காய் பால் முறுக்கு ரெடியாக இருக்குது. வெள்ளையா கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே முறுக்கு போட்டு உடனே ஃப்ளிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் நேரம் மேலே வந்துட்டு பிறகு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. பாருங்கள், கிரன்ச்னஸ் சூப்பராக வந்திருக்கு இல்லை? டேஸ்ட்டு கூட நல்லா இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சின்ன வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கையால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks.